பிராமணன் சக்கிலினானது தான் sorimuthu ayyanar. பிராமணன் சொக்கிலி சக்கிலினான கதை.
ம்ஹ்ம்.
பிராமணர்கள் வந்து வைர வியாபாரிகள். அவங்க அந்த வழியாக ஊர்வலமாக போகிறாங்க. போகும்போது அந்த இடத்துல ஒரு பகடை வந்து ஒரு குடிசை போட்டு ஆடு மாடு மேய்ச்சிக்கிட்டு இருக்கிறான். அன்றைக்கி ஆடு மாடு மேய்க்க போயிட்டான். போன உடனே இந்த வீட்டில் ரெண்டு கன்னி பெண்கள் இருக்காங்க. அந்த ரெண்டு கன்னி பெண்களுமே விற்க தங்க விற்கிற மாதிரி இருப்பாங்க. அதனால் இவளை பார்த்து யாரும் ஆசைப்பட்டுறக்கூடாதுங்கிறதுக்காக அவன் என்ன பண்ணுவான்னா, போகும்போது கறியை பூசி விட்டுட்டு போயிடுவான்.
ஓ!
கண்ணு மட்டும்தான் தெரியும், இதெல்லாம் கறியாக பூசி வச்சுட்டு போயிடுவான். அப்படி ஒரு பழக்கம்.
ம்.
அன்றைக்கி அந்த இவங்க வர்றாங்க வைர வியாபாரிகள், பிராமணர்கள் எல்லாருமே ஐயங்கார், இந்த மாதிரி உயர்ந்த சாதிக்காரங்க, அரண்மனைகளுக்கு போய் ஜமீன்தார்களுக்கு விற்கக்கூடியவங்க. வரும்போது இதை பார்க்குறாங்க. தண்ணி தாகம் எடுக்குது, போய் தண்ணி ஆக்க போகிறாங்க. அவங்க தண்ணி கொடுக்கும்போது ஒரு சொட்டு தண்ணி அவள் கையில் பட்டுருது. அந்த மேலே அவ பார்த்துடுறாரு. அதுலேயே அவர் மயங்கி போய் அவர் என்ன பண்ணார், நான் உன்னை கல்யாணம் முடிச்சுக்கிறேன் அப்படின்னு சொல்கிறார். ஐயா, நாங்கள் தாழ்த்தப்பட்டவங்க, சக்கிலியர், அதாவது அருந்ததியர் சமூகத்தை சேர்ந்தவங்க, ஆடு மாடு மேய்ச்சி தான் நாங்கள் பிழைக்கிறவங்க, நீங்கள்லாம் மன்னர்களுக்கு வியாபாரம் பண்ணக்கூடியவங்க, முடியாதுன்னு சொன்ன உடனே, இல்லை நானும் அப்படியே மாறிடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு அவர் வர்ற வரைக்கும் இருந்து அந்த ரெண்டு பெண்களையும் திருமணம் முடிக்கிறார்.
ம். ஓ! ரெண்டு பேரையும்.
அதுதான் சொ sorimuthu ayyanar kovil, அதுதான் வரலாறு.
ம்ஹ்ம், ம்ஹ்ம்.
அப்புறமா முடித்த பிறகு காய்ச்சி காய்ச்சி நாய், பூச்சி நாய், ரெண்டு நாய்கள் அவருக்கு பாதுகாப்புக்கு இருக்கும். அப்புறம் இவர் எப்படி மரணம் அடைகிறாரு அப்படியே கதை போகும்.
ம்ஹ்ம்.
இன்றைக்கும் அந்த வனப்பிரதேசங்களில் காய்ச்சி பூச்சி நாய் குலைக்கிற சத்தம் கேட்குன்னு இன்றைக்கும் சொல்லுவாங்க.
ம்ஹ்ம், ம்ஹ்ம்.
sorimuthu ayyanar ஃபேமஸான கோயில், அது ரொம்ப ஃபேமஸான கோயில்.
ஆமா. அந்த பக்கம். ம்ஹ்ம்.
இப்படி ஒவ்வொரு சிறு தெய்வத்துக்கும் ஒவ்வொரு கதை இருக்கும்.